ஹலோ பிரதர், கொஞ்சம் லெஃப்டில் வாங்க.
ஓகேவா?
Okay brother, perfect.
ஆ சரி,
இன்னைக்கு pongal ஹிஸ்ட்ரியை பற்றி ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ஹிஸ்ட்ரியை பற்றி தான் சொல்லான் இருந்தேன் ப்ரோ. நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கேன்.
கொஞ்சம் உங்கள் மொபைலில் அதை ஆன் பண்ணுங்களேன்.
ஓகே.
பொங்கலை பற்றி சும்மா டைப் பண்ணுங்கள், அதோட ஹிஸ்ட்ரியை பற்றி பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு.
என்ன ப்ரோ 5 மினிட்ஸ்லேருந்து 1 hour வரைக்கும் இருக்குது.
ஸோ ஹிஸ்ட்ரியை பற்றி இங்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ப்ரோ. லிட்ரேச்சர் அவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை பற்றியும் அவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த 2 நிமிஷம் வீடியோவில் கண்டிப்பாக சொல்ல முடியாது ப்ரோ. ஸோ நம்ம மேலோட்டமாகவும் எதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் tamil கலாச்சாரத்தில், அதுக்கப்புறம் இனிமேல் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அதில் சொல்லலாம் ப்ரோ. இப்போது ஸ்டார்ட் பண்ணுவோம். பேசிக்காக என்ன விஷயம்னா, நம்ம தமிழர்கள் நார்மலாகவே ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அதுலேயும் சில பேர் வந்து ரொம்ப பொறாமைகள், சின்ன சின்ன விஷயங்கள்னால வேறுபாடுகள் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தை திருநாளுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா அதையும் எரிச்சிருவாங்க. பழைய துணிகளோடு சேர்த்து பழைய விஷயங்களோட சேர்த்து அந்த எண்ணங்களையும் எரிச்சிருவாங்க. அந்த நாள் தாங்க நம்ம போகி பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்ம பொங்கலை பற்றி நம்ம சொல்லணும்னா, நம்ம சிம்பிளாக ஒரு விஷயத்தை எடுத்துப்போமே. மொபைல் ஃபோன். இப்போ நம்ம மொபைல் ஃபோனே வாங்குறோன்னா அதுக்கு வாங்குற செலவோட சந்தோஷத்தில் நிறைய பேருக்கு ட்ரீட் கொடுப்போம், நிறைய விஷயங்களுக்கு வந்து செலவு பண்ணுவோம். அந்த விஷயத்துக்காண்டி நம்ம நார்மலாக நம்ம பிடிச்ச விஷயம் ஒரு ஆடம்பர விஷயங்களுக்கே நம்ம வந்து இந்த மாதிரி செலவு பண்ணும்போது, அந்த காலத்தில் தமிழர்கள் விவசாயம்தான் பெருசாக நினச்சவங்க. நம்ம உயிரோடு இன்னமும் இருக்கிறோம், நம்ம வாழ்ந்து போகிறோன்னா அதுக்கு உணவு ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த உணவை தயாரிக்கும் போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ உழைப்பை சிந்திருப்பாங்க. அந்த உணவு வந்து கிடைக்குது, அவங்க நினைச்சதை விட அளவுக்கு அதிகமாக கிடைக்குது. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வரலாறை பற்றிலாம் சொல்ல வேண்டாம். ஸோ இனிமேல் ஒரு வருஷத்துக்கு கவலையப்பட வேண்டாம்டா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை வந்து கொண்டாடுற நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த pongal. இயல்பாகவே தமிழர்கள் அரிசி மாவில் வந்து கோலம் போட சொல்லுவாங்க. அது அப்படி தான் போட்டுக்கிட்டு பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ மாறி போச்சு, அது காலமாற்றங்கள்னால. அது எதுக்காண்டினா எறும்புகளை கூட நம்ம வந்து வாழ வச்சிருக்கோம் பார்த்துக்குங்க. தமிழர்கள் அந்த அவ்வளோ நல்லவங்க. எறும்பு நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க நம்ம விவசாயத்துக்கு உதவி பண்ண மாடுகளை விட்டுருவாங்களா அசால்ட்டா? கண்டிப்பாக விட மாட்டாங்கல்ல. எந்தெந்த கால்நடைகள்லாம் உதவி பண்ணுச்சோ எல்லா விலங்குக்கும் வந்து நன்றி செலுத்துகிற மாதிரி தான் வந்து கொண்டாடுறதாங்க இந்த மாட்டுப்பொங்கல். அதாவது கால்நடைகளுக்குன்னு கொண்டாடப்படுறதா மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் முடிஞ்சவொடனே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கே நம்ம pongal கொண்டாடுறோம் இல்லையா? நம்ம வந்தாரே வாழ வைத்த பூமி தமிழகம். அது நம்ம இயல்பாகவே எல்லாருக்கும் தெரியும், யார் யாரெல்லாம் வாழ வச்சிருக்கு, இன்னமும் வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு விவசாயம் பண்ணும்போது உதவி பண்ணவங்களையும் நம்மளை விவசாயம் பண்ணும்போது உதவின நண்பர்களையும் நம்ம வந்து விட்டுருவோமா? அவங்களையும் தூக்கி பிடிச்சி தாங்குவோம்ல. அதாங்க kaanum pongal. நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. இதுதான் நம்ம லைஃப்பில் நிறையா மிஸ் பண்ணிட்டோம். பாரம்பரியம்னு இவ்வளோ விஷயத்தை பேசினாலும் அதை தாண்டி இதுவும் ஒரு பாரம்பரியங்கள் தாங்க. ஆனால் நம்ம அதை யாரும் கண்டுக்கலை. ஆனால் அதைத்தான் நாங்கள் இந்த விஷயத்தில் சொல்லான் இருக்கோம். இப்போ பானை எடுத்துப்போம். பானை வந்து pongal அன்னைக்கு மட்டும் கரும்பு வச்சு கொண்டாடுறது மட்டும் கிடையாதுங்க. அதை தாண்டி நல்ல விஷயங்கள் அதில் போட்டு சாப்பிடும்போது இன்னும் நமக்கு நல்லது சேரும். அதாவது என்னென்னா, ஆரோக்கியமான உணவு வந்து நம்ம உடம்புக்கு அப்படியே ஆரோக்கியமாக போகணுன்னா பானையில் செஞ்சு சாப்பிட்டா தாங்க போகணுங்கிறத வலியுறுத்துறதுக்காண்டி இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை நம்ம மறந்துட்டு pongal அன்னைக்கு மட்டும் நம்ம அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம மாற்றிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்தாங்க சாப்பிடணும், அதாவது தரையில் உட்காந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா செரிமான சக்தி அதிகமாக உண்டாகும். அதுக்காண்டி தான் தமிழர்கள் அப்பையிலேருந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சுத்தமாக வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும். ஆனால் இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா லைட்டு கண்ணாடி இதெல்லாம் வச்சு கால் மேலே கால் போட்டு ஒரு டேபிள் உட்காந்தா போதுங்க. 200 ரூபாய்க்கு ஒரு ஜூஸ் ஆர்டர் பண்ணானா அது 50 ரூபா ஜூஸை வச்சுட்டு போயிடறானுங்க. என்னென்னு கேட்டால் மற்றவங்க பார்ப்பாங்க, கேட்டால் டீசென்ட். என்னங்க இல்லை டீசென்ட் இருக்க போது? இதெல்லாம் வந்து ஒரு கலாச்சாரத்தில் மிஸ் ஆன ஒரு விஷயம் தான். சுத்தமாக சாப்பிடணும். நாகரிகங்கிற பேரில் எதேதோ பண்ணுறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்லா பேசுகிறதும் எப்படி பேசணும், ஒருத்தவங்கள்ட்ட எப்படி பழகணுங்கிறத வந்து சொல்லிக் கொடுங்க. அதுதான் உண்மையான நாகரிகம். சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறது நாகரிகம் கிடையாதுங்க. இதுவும் வந்து நம்ம தமிழர்கள் நம்ம பாரம்பரிய விஷயத்தில் மறந்த ஒரு விஷயம். என்னோட தாத்தா பாட்டிகிட்ட கேட்டிருக்கேன், எப்படி முன்னாடிலாம் விவசாயம் பண்ணுவீங்க, இப்போலாம் வந்து விவசாயம் அப்படி நடக்க மாட்டேங்குன்னு சொல்கிறீங்களா, முன்னாடிலாம் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டால் அவங்களாம் பெருமையோடு சொல்லுவாங்க, நாங்களாம் வந்து வருஷத்துக்கு 3 திருப்பு விவசாயம் பண்ணுவோம்ப்பா, கண்டினியூஸாக விவசாயம் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்களாம். இப்போலாம் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஏன்னா தண்ணி பிரச்சனை. இந்த தண்ணி பிரச்சனை இயற்கை பிரச்சனைலாம் செயற்கையாக நடக்குதா இயற்கையாக நடக்குதான்னு தெரியல. ஆனால் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குதான். நியூ இயருக்கு மட்டும் தான் நம்ம வந்து ரெசல்யூஷன் எடுப்போமா? தயவுசெய்து பொங்கலுக்கு நம்ம எடுத்தாகணும். ஏன்னா இந்த கஷ்டமான நேரத்தில் உணவையும் தண்ணீரையும் தயவு செய்து வீணாக்காதீங்க. இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு கடைசியில் எப்படி பாரம்பரியத்தை நம்ம கொண்டாட போகிறோம்? இயற்கை எல்லாமே இருந்தால் தான் நம்ம பாரம்பரியத்தை கொண்டாட முடியும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாடே ரொம்ப பிரச்சனையில தான் போயிட்டுருக்கு இப்போ கொஞ்சம் காலமாகவே. ரோடு போடுற பிரச்சனையாக இருக்கட்டும், அதாவது இயற்கை விவசாயங்களை அழிச்சிட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெடுவாசல் பிரச்சனை, இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ கஜா புயலும் வந்து சுத்தமாக எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி தான் ஏதோ இயற்கை சீற்றங்கள் நடந்துருச்சு. ஆனால் அதனால் அதை விட்டுற வேணாம். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு மரங்கள் நடுங்க. அப்போ தான் நம்ம பாரம்பரியங்களை நம்ம கொண்டாட முடியும். அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் கூடங்க, நம்ம நாடு இப்படி இருக்கிறதுக்கு காரணமும் அரசியலுங்க. ஸோ இனிமேயாவது நம்ம ஜாதிக்காரன், இவன் பிரபலமானவன், நமக்கு தெரிஞ்சவன் இப்படின்னு தயவுசெய்து ஓட்டு போடாமல் நல்ல கோரிக்கைகளும் நல்ல கொள்கைகளும் உள்ளவங்களை தயவுசெய்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் இன்னுமே நாடு நல்லா இருக்கும். கடைசியாக ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு தோணுது. திருக்குறள் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம என்னதான் வெவ்வேறு தொழில்கள் செய்து நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தாலும் கடைசியாக உழவர்களுக்கு பின்னாடி தான் நம்ம உணவுக்காண்டி போக வேண்டியது இருக்குது. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் என்னதான் இருந்தாலும். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, விவசாயம் தாங்க எப்போதுமே பெருமையான விஷயம். பண்ணுறவங்களுக்கு நம்ம தலைவணங்கி ஆகணும். இந்த விவசாயம் பண்ண உழவர்களுக்கு அனைவருக்கும் உழவர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.